வணக்கம் தோழர்களே. தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நேற்று நடந்திருக்குங்க. வழக்கம் போல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல நடந்திருக்கு. அங்கதானே நடத்துவாரு. அதுல அவர் அடிச்சு விட்ட பஞ்ச் டைலாக் இருக்குல்ல, அதுதான் வேற லெவல்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அழுத்தத்துக்கு இதெல்லாம் மிரண்டு பயந்து ஓடி ஒளிகிற ஆளான்னா அப்படின்னு பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் மண்ணையும் மக்களையும் காப்பாத்த வந்தவன் நான் இருக்காரு. இந்த ஜோக்கெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி திடீர்னு நாண உதயம் வந்திருக்கு. யாருக்கு? அதிமுகவுக்கு. கரூர் பிரச்சனைக்கு காரணம் யாரு? நாற்பத்தி ஓரு பேருடைய மரணத்திற்கு காரணம் யாரு? விஜய் அப்படின்னு நேத்து பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க. விசில வச்சுட்டு பண்ண அட்டூழியத்தை சேர்த்து பார்த்திடலாம் என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி பரபரப்பான பற்றி எறிகிற ஒரு சூழல் தாங்க நிலவுது. இதுல இடையிலையும் குறுக்கும் மறுக்குமா ஓடிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் யாருன்னா இந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் தான். எதுக்குமே லாயக்கு இல்லாத, குறைந்தபட்ச அடிப்படை அரசியல் கூட தெரியாத ஒரு கூட்டம் தான் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கு. விசில் சின்ன கிடைச்சிச்சுல எவ்வளவு வச்சு அடிச்சு ஆடி இருக்கலாம். எங்க விசில் சின்ன அவ்வளவு அழகா கொண்டு போய் சேர்த்திருக்கலாங்க. இவங்க அதை ஜோக்காக்கிட்டானுங்க. கட்சி சின்னத்தை காமெடி சின்னமா மாத்தி வச்சிருக்காங்க. விசில் சின்னம் எப்படி சொல்லிருக்கலாம்? இந்தியாவுல நடக்கிற, ஏன் சமூகத்துல நடக்கிற, உலகத்துல நடக்கிற பிரச்சனைகளை தட்டி கேட்கிற, அதிகாரத்திற்கு எதிராக குரல் எழுப்புகிற, மக்கள் பக்கத்துல நின்னு பேசுறவங்களுக்கெல்லாம் விசில் ப்ளோயர்ஸ் பேரு. அத மையமா வச்சுக்கிட்டு அந்த விசில் அடிச்சு தூக்கி இருந்திருக்கலாம். இந்த கும்பலு கோமாளி கும்பலு விசில் அடிச்சுக்கிட்டு தெரு தெருவா வந்து போறவங்க வரவங்க எல்லாம் வம்பிழுத்துட்டு திரியுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, காதுல போய் விசில் அடிக்கிறானுங்க. இல்ல என்ன கூத்துன்னா நம்ம அண்ணன் காதை பொத்துற அளவுக்கு விசில் அடிச்சிருக்காங்க. எங்க செயல் வீரர்கள் கூட்டத்துல நான் பாசுது அண்ணன் கூட்டம் நடத்துறாரு, போய் நிக்கிறாரு, விசில மொத்தமா அடிச்சிருக்காங்க. காது கிழிஞ்சிட போதே அண்ணே காதை பொத்தி நிக்கிறாரு. பாருங்களேன், பாத்தீங்களா? அண்ணனவே காதை பொத்த வச்சுட்டாங்க இந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுங்கள். இதாவது பரவாயில்ல, ஒருத்த வீடியோவே போட்டிருக்கான். ஏங்க கார்ல போறாங்க, ரெண்டு கையில விசிலு, கழுத்துல ஒரு விசிலு. லெப்ட்ல போனா இங்கிட்டு விசில் அடிச்சு இப்படி போன்றான், இப்படி போனோம்னா இங்கிட்டு விசில் அடிச்சு இப்படி போகணுன்றான், நேரா போனா இங்கிட்டு விசில் அடிச்சு இப்படி போன்றான். சோறு வேணுமா பிரியாணி வேணுமா விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கான். பைத்தியமாயிட்டானுங்க போல இருக்குங்க.
எப்பரா போனா? லெஃப்டா ரைட்டா? ஸ்ட்ரைட்டா? இப்போ எப்படா, லெஃப்டா ரைட்டா? லெஃப்டா. இப்போ லெஃப்டா ரைட்டா? ரைட்ரா. டைம் ஆச்சுடா, சாப்பிடலாம். பிரியாணியா ஒயிட் ரைஸா? பிரியாணியா? பிரியாணியா? சார் இனிமேல் விசில தான் பேசுவீங்களோ?
உண்மையிலே சொல்றேன், விசில் சின்னத்தை இவ்வளவு கேவலப்படுத்தி காமெடி பண்ணி அத ஒரு ஒண்ணுமில்லாத சின்னமா ஆக்குனது விசில் அடிச்சான் குஞ்சுகள் தான். அத முத புரிஞ்சுக்கணும். இதுல இந்த விசில் அடிச்சான் குஞ்சுகள் இருக்குல்ல, நேத்து பத்திரிகையாளர்கள்ட்ட சண்டை போட்டு இருந்திருக்கு. இங்க குறைந்தபட்சமாக பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய அறிவு என்பது அங்க யாருக்குமே இல்ல. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டா தப்பிச்சு ஓடுறதுக்கு தான் ஆளு. அது நம்ம அண்ணன்லாம் கரூர்ல முப்பத்தி எட்டு பேர் முத நாள் சாகுறாங்க, முப்பத்தி எட்டு பேர் செத்துட்டாங்க சார் சொல்லும் போதே பின்னங்கால் படரலிக்க ஓடி ஒளிஞ்சவர் தான் நம்ம அண்ணன் விஜய். அவர் கூட இருக்கிற கும்பல் பத்திரிகையை பார்த்தாலே பயந்து தொடநடுங்கி போய் கிடக்குங்க. பத்திரிகைன்னு சொன்னாலே பயப்படுற அளவுக்கு ஆயிருக்குங்க. ஏன்னா அறிவு முதிர்ச்சியும் கொள்கை தெளிவும் அரசியல் பிடிப்பும் இருக்கிறவங்க தான் பத்திரிகையை சந்திக்க முடியும், தெம்பா பேச முடியும். சரியோ தப்போ நின்னு பேசு பத்திரிகையிட்ட. ஆனா ஓடி ஒழிகிறீங்கன்னா மோடி மாதிரி என்னய்யா அது? அதுல பத்திரிகைக்காரங்க வந்து கேள்வி கேட்டா நீ இந்த கேள்விதான் கேட்கணும், இதையும் கேக்குற, இதையும் கேக்குற, இதையும் எங்கிட்ட கேக்குற, அப்புறம் உன் கட்சி பிரச்சனை ஓன்ட்ட கேட்காம யார்கிட்ட கேட்பாங்க? அங்க போய் நின்னுட்டு இதை ஏன் கேக்குற? போய் மண்ணுக்கு போறானுங்க. பத்திரிகைக்காரங்க பத்து பேர் சேர்ந்து உன்னை போட்டாங்கன்னா முடிச்சிரும் உங்க அரசியலே. இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல உங்களை சல்லி சல்லியா உடைக்கணும்னா பத்திரிகையாளர்களால முடியும். மொத்தமா திசை திருப்ப முடியும் அவங்களால. முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்க காலி. அதனால பத்திரிகையாளர்களை சம்பந்தமே இல்லாம அவங்க கேட்கிற கேள்விக்கு உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா இது உடன்பாடு இல்லைன்னு அதுக்கு சரியான பதில் சொல்லுங்க. இந்த கேள்வியே தவறுன்னு அவங்ககிட்ட சொல்லுங்க. அதை விட்டு இப்படி ஏன் ஏன் கேட்கிற, இப்படிதான் நீ கேட்கணும், இப்படிலாம் கேட்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? அதைத்தான் அந்த பத்திரிகைக்காரன்னு கேட்கணும். அந்த பத்திரிகைக்காரர் என்ன கேட்கிறாரு? நீங்க யாருங்க, நான் என்ன கேட்கணும் என்ன கேட்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு யார் அந்த அனுமதி, அந்த தைரியம் கொடுத்தது, ஊக்கம் கொடுத்தது சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதெல்லாம் நீங்க பேசப்பட்டது, உள்ள போங்க அப்படின்றாரு. கூட்டிட்டு போங்க சார் இவனை அப்படின்ற அளவுக்கு பேசிட்டாரு பாருங்க.
ஆமா, நெகட்டிவ் ஏன் போன் பண்ற? பாசிட்டிவா சொல்லு.
நீங்க கேள்வி கேட்க கூடாது நீங்க சொல்ல முடியாது சார்.
நெகட்டிவ் காட்டுறது கிடையாது. நாங்களே கேட்கலாம், நாங்களே கேட்கலாம்.
கூட்டு போங்க.
Okay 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 sir.
என்ன கேட்கணும் கேட்கணும் நீங்க சொல்லி கொடுக்க கூடாது, சரியா? பிரச்சனை நான் கேட்போம். இது கேட்கணும் கேட்க கூடாது, பண்ணணும் பண்ணக்கூடாது சொல்லி நீங்க யாரு?
இது பத்திரிகைக்காரங்களோட சண்டை. கட்சிக்குள்ளேயே மல்லு கட்டிட்டு திரிறானுங்க. ஒரு மாலை போடுற இடத்துல ஒரே கட்சிக்காரங்க நாலு பேர் சேர்ந்துட்டு மல்லு கட்டுறானுங்க. அதுல சம்பந்தம் இல்லாம என்ன நீ இடிக்கிற, இதுக்கெல்லாம் அங்க மல்லு கட்டுவாங்க, சாரிண்ணே அப்படித்தான் முடிஞ்சுச்சு. என்ன நீ இடிக்கிற, என்ன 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 நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க, அப்படியே இடிச்சுக்கிட்டு வர்ற. உடனே இந்த பக்கத்துல இருந்து மாலை போட வந்தோம்னே ஆஹ் அப்படின்றாரு. அதுக்குள்ளே நாலு பேர் வந்து என்ன போனேன் போனேன் போனேன்றாரு. என்ன போனேன் போனேன்னு இவங்கள சொல்றாங்க. ஏன் பாரு தம்பி இந்த வெள்ளம் விட்டுரு. என்னடா நடக்குதுங்க? ஒரு கட்சிக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது பேர் இருந்தீங்கன்னா ஒரு தொகுதியில ஒரு ஏரியால ஒத்துமையா போய் மாலை போட கூட உங்களால முடியல, நாங்க பூச்சியை புடிச்சிருவோன்றீங்க பாருங்களேன்.
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? நீ ஏன் இடிக்கிற? என்ன என்ன?
இதுக்கு இடையில இதுக்கு இடையில அந்த கார்பரேட் கிரிமினல் aadhav arjuna இருக்கான்ல, இருக்கான்லன்னு பேசுறேன்னு பாக்குறீங்களா? இதை இவ்வளவு மரியாதையா அதிகங்க. ஏன் சொல்றேன்னா, ரொம்ப போற போக்குல போற போக்குல விசிகாவினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை கேவலமா பேசியிருக்காரு. உங்க கூட எல்லாம் இருபது பேர் தான் இருக்கிறாங்க, நீ எல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ரெண்டாவது, எல்லாரும் இப்ப இங்க பக்கம் வந்துட்டாங்க, உங்க சுத்தி இருக்கிற இருபது பேர் தான் தனியா நிக்கிறீங்க, நீங்க வெறும் இருபது பேரோட திருடுறீங்க அப்படின்லாம் பேசியிருக்காப்ல. நாங்க ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டோம்னா, இருபது முப்பது கட்சி தலைவர்கள் தவிர வேற யாரும் உங்க கூட இல்ல. எனக்கு என்னன்னா, ஆதவ் அர்ஜுனாவெல்லாம் அரசியல் பேசுற அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் இவ்வளவு கேவலமா போகும்னு நான் நினைக்கவே இல்லைங்க. ஏங்க, கார்பரேட் முதலாளியோடைய மகளை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு காசை ஆட்டையை போட்டு அதை வச்சு ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதை வச்சு காசு சம்பாரிச்சு கஞ்சியை குடிச்சிட்டு இருக்க நீங்க எல்லாம் பேசலாமா மிஸ்டர் ஆதவ்? பேசலாமா? உங்களுக்கு தகுதி இருக்கா? ஆ தகுதி இருக்கா அரசியல் பேசுறதுக்கு நான் கேக்குறேன். நீங்க ஒரு கார்பரேட் கிரிமினல். பாஜகவுக்கு உங்க மாமனார் சொம்படிச்சு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் கொடுத்தாரு, நீ இப்ப வந்து தூய்மைவாத அரசியல் பேசுறியா? ஆ எனக்கு அது கூட பிரச்சனை இல்லைங்க. அண்ணன் கூட இருபது பேர் தான் இருக்கிறாங்கன்னு பேசும்போதெல்லாம் எரிச்ச வருதா இல்லையா? உங்களுக்கு அரூர் தொகுதி நிலவரம் தெரியுங்களா? தர்மபுரி நாடாளுமன்ற தேர்தல்ல தர்மபுரியில எண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அன்புமணி ராமதாசனுடைய இணையர் சௌமியா அன்புமணி மேல போயிட்டே இருக்கிறாங்க. திமுகவுல நிறுத்த வைக்கப்பட்டவர் பின்னாடியே இருக்கிறார். ஒரு கட்டத்துல டப்புன்னு மாறுது, எல்லாம் மாறி முடிவுக்கு வருது. அரூர்ல அரூர்ல கம்யூனிஸ்டும் இருக்கிறாங்க, விசிகா அதிகமாவே இருக்கிறாங்க. இந்த ஓட்டு அப்படியே சாலிடா விழுந்திருக்கு திமுகவுக்கு. அப்போ அரூர் தொகுதியில விசிகாவினர் சாலிடா போட்டு டப்புன்னு வெற்றியை உறுதி செய்யறாங்க. மக்கள் அண்ணன் கூட இல்லைன்னா இந்த வெற்றி எப்படி சாத்தியம்? எந்த அடிப்படை அரசியலும் தெரியாமல் மிஸ்டர் aadhav arjuna வாய விடாதீங்க. எப்பவும் போல வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எளிய சாமானிய மக்களினுடைய தலைவர்களை தொடர்ந்து விஜய் கும்பல் அவமானப்படுத்தி வருது.
அண்ணன் திருமானன் அவர்களே, நீங்க என்ன எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க, ஆனா உங்க உங்க கட்சி மாறி ரொம்ப நாள் ஆச்சு. இங்க அங்க நீங்களும் ஒரு இருபது பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில. நாங்க ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறோம்னா, ஒரு இருபது முப்பது கட்சி தலைவர்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா தொண்டர்கள் மொத்தமா இங்க மாறிட்டாங்க.
அண்ணன் திருமாவை போன்ற களத்தில் இறங்கி மக்களுக்கான போராட்டத்தை, நெடிய போராட்டத்தை செஞ்சு ஒடுக்கப்பட்டிருக்கிற எல்லா மக்களுக்குமான குரல், அது பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட திருநங்கைகள், இப்படி எல்லாருக்குமே, பெண்கள், இப்படி ஒடுக்கப்பட்டிருக்கிற எல்லாருக்குமான ஒரு குரலாக ஒருத்தர் ஸ்டிமுலேட் ஆகி வர்றாரு, ஒருத்தர் மேல போறாரு, ஒரு நாடாளுமன்றத்துல பேசுறாரு, சட்டமன்றத்துல பேசுறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு எவ்வளவு எரிச்சலை கொடுத்திருக்கிறது இதுல பார்க்க முடியுது. அப்போ உங்களுடைய நோக்கம் சமூக நீதி இல்ல, பட்டியலின மக்களுக்காகவும் ஒடுக்கப்படுகிற எல்லா மக்களுக்குமான குரலாக இருக்கிற திருமா அவர்களை அவமானப்படுத்துறன்ற உங்க வேலை. அது தமிழ்நாட்டுல நடக்காது தம்பி, அடக்கி வாசிங்க. அரசியல் இருக்கணும்னா அடக்கி வாசிங்க. அதுக்கப்புறம் இந்த காமெடி பீஸ், இந்த கிரிமினல் பீஸும் ஓரமா போயிடுச்சு. நம்ம அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் தம்பி கவலைப்படாதீங்க, மூணு மாசத்துல எல்லாருக்கும் அரசாங்க வேலை தான். இவர் ஏதோ சீமானுக்கு அசிஸ்டண்டா இருந்திருப்பாரோ? மூணு மாசத்துல எல்லாருக்கும் அரசாங்க வேலை தான், நம்ம ஆட்சிக்கு வர்றோம், அரசாங்க வேலை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, அந்த வீடியோ எடுத்து வச்சே அது காணோம். அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாலஞ்சு இடத்துல விஜய் நிப்பாரு, அதுக்கு மேல நீங்க தான் நிக்கணும். அடிப்படையில அரசியல் தெரிஞ்ச கூமுட்டைங்க யாராவது இப்படி பேசுவாங்களா? நான் என்ன கேக்குறேங்கன்னா, எங்க ஒருத்தர் ரெண்டு தொகுதியில மேக்சிமம் நிக்கலாங்க, மேக்சிமம் ரெண்டு தொகுதியில் நிக்கலாம். நாலஞ்சு தொகுதியில நிக்கிறதுனா என்ன? எங்க பேசிக்கான பிரதிநிதித்துவ சட்டமே உங்களுக்கு புரியலன்னா நீங்க அரசியல வந்து என்ன கிழிக்க போறீங்க? எனக்கு கேள்வி இருக்குல்ல, என்ன பண்ண போறீங்க? சரி, இது இருக்கட்டும். அண்ணா வந்து வேலையை அப்படி அள்ளி கொடுத்துருவாராமே, அப்படிலாம் கொடுக்க முடியாது. எதுக்கு போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு, டிஎன்பிசி இருக்கு, மற்ற அமைப்புகள் இருக்கு. அவங்க அவங்க பரீட்சை நடத்துவாங்க, அவங்க அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அவங்க அவங்க மெத்தடுக்கு ஏத்த மாதிரி இளைஞர்களை செலக்ட் பண்ணுவாங்க. போற போக்குல மூணு மாசத்துல எல்லாருக்கும் வேலை இந்த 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 ஆர்டர் அனுப்பிடுவீங்களா? என்னங்க, ஒண்ணு அரசாட்சியை பத்தி தெரிஞ்சிருக்கணும், இல்ல சட்டத்தை குறித்து தெரிஞ்சிருக்கணும், இல்ல எப்படி கவர்னன்ஸ் நடத்தும் நடத்துவாங்க அப்படின்ற அடிப்படை அறிவு இருக்கணும். இந்த தற்கொலைகளை எல்லாம் வச்சுதான் நம்மள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா விஜய் வந்துருவாருன்னு ஒரு கூட்டம் கனவு கண்டுட்டு இருக்கு. ஆஹ் அதுல ஹைலைட்டே எங்க அண்ணா விஜய் அடிச்ச உருட்டல்கள் தான். செயல் வீரர்கள் கூட்டத்துல பேசுறீங்க, அவங்கள ஊக்கப்படுத்தணும், அவங்கள சந்தோஷப்படுத்தணும், அவங்கள குஷிப்படுத்தணும், ஓகே. ஆனா அதுக்காக நீங்க பஞ்ச் டைலாக் பேசுறீங்க பாருங்க. என்ன பஞ்ச் டைலாக்? எனக்கு எந்த அழுத்தமும் இல்லைங்க, இந்த மாதிரி மிரட்டக்கெல்லாம் பயந்து ஓடி ஒழியிற ஆள் நான் இல்லைங்க. சோப்பா சினிமாவில கொடுத்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். மிரட்டலுக்கு ஓடி ஒழியிற பணியிற ஆள் நான் இல்லைன்னு சொல்றாருல அண்ணன். எனத்துக்கு ஓடி போய் நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு போய் வீட்டுக்குள்ள உட்கார்ந்தாராம். எனத்துக்கு போய் இந்த கேஸ தூக்கிட்டு போய் சிபிஐல கொடுத்து இப்ப சிக்கி சீரழிறாராம். சிபிஐ காரன் வச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கான், வேடிக்கை பாக்குறாராம். ஒரு படம் ஜனநாயகன் படம், ஒரு மசாலா படம். ஒரு மசாலா படமா இருக்கிற ஜனநாயகன் படத்தை கூட ஓட்டுறதுக்கு திரையரங்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு வக்கில்ல அண்ணனுக்கு, முதுகெலும்பு வளைஞ்சிருக்கு. இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற பாஜகவை நிமிர்ந்து நின்னு ஒரு கேள்வி கேட்க உங்களுக்கு முதுகெலும்பு இல்ல. நீங்க என்ன வந்து இங்க காப்பாத்த போறீங்க? அச்சம் இல்லை அப்படின்னு பாடி நாங்கெல்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டோம், நாங்கெல்லாம் பயந்து ஓடுற ஆளா நீ? என்ன இந்த இந்த டைலாக் எல்லாம் விடுனே, அசிங்கமா அம்பலப்பட்டு ரொம்ப நாளாச்சு. நீ ஒரு டம்மி பீஸ்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சுனே, உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சுனே. யாராவது அடிக்க வர்றாங்கன்னா ஓடி போய் கையை கட்டி இப்படி நிக்கிற ஆளுன்னு தெரிஞ்சு போச்சுனே. ஜெயலலிதா மாட்ட நின்னீங்க, எடப்பாடி கிட்ட நின்னீங்க, ஊருக்கிட்ட எல்லாம் போய் எங்கன்னா மோடி கிட்ட நின்னீங்க. உங்களை மனுஷனா மதிச்சுக்கிட்டு இருக்கிறது இப்ப இருக்க திமுக கவர்மெண்ட். அதையும் கெடுத்துட்டு கையை கட்டி நிக்கலாம்னு யோசிக்கிறீங்க. ஆஹ் மொத்த பேரும் உங்களை நிக்க வச்சு செய்யறானுங்க. ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட கூச்சம் இல்ல, கொஞ்சம் கூட ரோசம் இல்ல, கொஞ்சம் கூட தன்மானம் இல்ல, கொஞ்சம் கூட அரசியல் சார்ந்த முடிவெடுக்க தராணி இல்ல, நின்னு அடிச்ச ஆட துப்பு இல்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
என்னன்னு அதுல அண்ணா அடிச்சு விட்ட டயலாக்லே பெரிய டயலாக் என்ன அப்படின்னா, பஞ்சிலே பெரிய பஞ்சு என்னன்னா, அண்ணா சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஊழலற்ற ஆட்சியாம், கிளீன் ஆட்சி நடத்த போறாராம், ஒரு பைசா எடுக்க மாட்டாராம். அடா பாவிங்களா, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுது? நான் தெரியாமலே கேக்குறேன்னா நீங்க என்னென்ன ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு நான் பட்டியல் போடவா? சம்பளத்துல ஊழல், சம்பளத்துல எப்படிங்க ஊழல்? பாதி பணத்தை கருப்பு பணமா வாங்குறது, சம்பளத்துல ஊழல். வரி ஏய்ப்பு ஊழல், வாங்கின சம்பளத்துக்கு வரி கட்டாம ஏச்சு போன ஊழல். ஒன்றரை கோடி ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைன் கட்ட சொல்லி உத்தரவு வந்திருக்கு. இப்ப வாங்கின சம்பளத்துல ஊழல், வரி கட்டுறதுல ஊழல், டிக்கெட்ல ஊழல். நூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்க வேண்டிய டிக்கெட்டை மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விக்கிறீங்க. வித்தது முன்னாடி உங்க ரசிகர் மன்றம், இப்போ உங்க கட்சி, அது ஊழல்ல சேராதா? அப்ப டிக்கெட் ஊழல். பதவிகளுக்கு பணம் பெற்றுக்கிட்டு ஊழல், பதவி கொடுக்கணும்னா பணம் வாங்கிட்டு ஊழல் பண்றீங்க, அது உங்க லிஸ்ட்ல வராதா? வெளிநாட்டு நிதி பெற்று ஊழல் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுது சிபிஐ, ஆதாரம் இருக்குன்னு சொல்லுது. அப்ப வெளிநாட்டு நிதி பெற்ற ஊழல். அப்போ அன்னம் பண்ண ஊழல், சம்பள ஊழல், வரி கட்டாமல் ஏய்த்த ஊழல், பதவிகளுக்கு பணம் பெற்ற ஊழல், வெளிநாட்டு நிதி ஊழல். இவ்வளவு ஊழலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு சும்மா இருப்பீங்களா? என்னென்ன நம்புற மாதிரி ஏதாவது சொல்லுங்க. நான் அண்டி பழைக்கிறவனும் இல்ல, அடிமையா நிக்கிறவனும் இல்ல. அடுத்த பஞ்ச் டைலாக், அண்டி பழைக்க மாட்டாராம். அப்புறம் எதுக்கு ஓடுன? பாஜக கால்ல எதுக்கு விழுத? பாஜக எதுக்கு உனக்கு தூது விட்டுச்சு? பாஜக எதுக்கு கும்பல்ல சேர்த்து வச்சிருக்க? அண்டி பிழைக்க மாட்டேல, நீ தான் தனியா நில்லு, அல்லது உனக்கு அரசியலுக்கு தகுதியான பத்து பேரை சேர்த்துக்கிட்டு நில்லு. ஏன் உன் கூட ஒருத்தையும் கூட உனக்கு வரல? நீ எதுக்குமே லாயக்கலன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அண்டி பிழைப்பதும் இல்லை, அடிமை. உங்களா மாதிரி ஒரு கொத்தடிமை நான் பார்த்ததே இல்லை என்ன அரசியல் கட்சியில. நீங்கெல்லாம் எடப்பாடிக்கே டஃப் கொடுக்குற ஒரு ஆளு. அதுல எனக்கு என்ன கூத்துனா, திடீர்னு எடப்பாடிக்கு ஞான உதயம் வந்துருச்சு. எப்படி? நாற்பத்தி ஒரு பேரை கொண்டது விஜய் தான்ப்பா. கூட்டணிக்கு வருவார்னு கனவு கண்டுட்டு இருந்தாரு, அதனால அடக்கி வச்சுட்டு எல்லா பழியும் தூக்கி திமுக மேல போட்டாரு. இப்போ அவருக்கே ஆப்பாயி போச்சா? கடைசியில என்ன சொல்றாரு, மொத்தமா நாற்பத்தி ஒரு பேரை கொண்டது விஜய் தான்ப்பா, விஜயும் ஒரு காரணம்ப்பா, அதெல்லாம் மறுக்க முடியாதுப்பா. அவர் சொல்றாருல, ஏனே இம்புட்டு நாள் ஆச்சாக்கு இதை கண்டுபிடிக்க, கேஸே வந்து நமத்து போய் கிடக்கு, இதுல இவர் இம்புட்டு நாள் ஆச்சான். இல்ல விஜய் அண்ணாவுக்கு ஒன்னே ஒண்ணுதான், மக்களை காப்பாத்தும் மண்ணை காப்பாத்தும் நான் வருவேன். அந்த டயலாக் எல்லாம் சினிமாவோட வச்சுக்கோங்க. நீங்க அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டீங்க, நீங்க சரிப்பட்டு வரமாட்டீங்க. உங்களுக்கு அரசியல் தெளிவில்லை. அரசியல் தற்குறியாக, அரசியல் தற்குறி தலைவனாக நீங்க இருக்கிறீங்க. சீமானுக்கே டஃப் கொடுக்குற ஒரு தற்குறி தலைவனா நீங்க இருக்கீங்க. ஆஹ் செட் ஆகாதுனே, செட் ஆகாது. கட்சியை கலைச்சிட்டு சினிமா பக்கம் ஓடுறது எல்லாருக்கும் நல்லது.